கல்யாணத்துக்கு பிறகும் டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸாகவே இருந்து இப்படியெல்லாம் பண்ணா எப்படி? இப்படி இருந்தா நியாயமான ஒன்று இருக்கும்ல, என்னது அது?
நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், ஓஎம்ஆர்ல தான் ஆஃபீஸ். ஆனால் அவங்க வந்து எங்கள் அப்பா பக்கத்துலேயே இருக்கணுங்கிறதுனால இப்போ கோயம்பேடு பக்கத்தில் நாங்கள் இப்போ வீடு வாங்கியிருக்கோம்.
ஆஹா, ஹெட்டு ஸ்மூத்தா டேன் ஆகுது.
அப்படி இல்லை, ஜென்ரலி அப்பாவை நினச்சும் போது பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஸோ அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
Because basically I am சோம்பேறிங்க.
உங்க அப்பாட்ட கொடுங்க.
என்னுடைய பொண்ணு சின்ன வயசுல இருந்து என் கூடயே தான் இருக்கு.
ஓ, மத்தவங்க பொண்ணுலாம் பிறந்த உடனே நாங்க கொண்டு போய் சேர்த்துருவோம் எங்கேயாவது.
இது என் பொண்ணு கொஞ்சம் ஸ்பெஷல் சார். கொஞ்சம்
எனக்கு பொருள் முக்கியம் இல்ல, என் மக தான் முக்கியம். போயிட்டு வாடா ராஜா, போ போங்க பெத்தாரு போங்க.
பொண்ணு சென்னையில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் சென்னையில தான் இல்ல, அதுக்கு மேலே எங்கெல்லாம் டிஸ்டன்ஸா என்ன என்ன பொண்ணு இருக்க முடியாது சார்.
கரெக்ட் தானே, சென்னையில தான் இருக்காங்க. ஓஎம்ஆர் சென்னையில தான் இருக்கு.
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
ஒரு தக்காளி சட்னி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நான் சொன்னேன். எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபேஸில் மட்டும் ஒரு ரியாக்ஷன் இருந்தது. எங்கள் அப்பாவாக இருந்திருந்தா என்ன இந்த வேலை செய்ய சொல்லியிருப்பாரா சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கா அழுவேன். அம்புட்டு அழுங்க அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். மரியாதையா போயிரு.
நான் ஹெல்ப் பண்ணுறேம்மா, நீ வேணா சும்மா இரு, இல்லை நீ எனக்கு கைட் பண்ணு நான் பண்ணுறேன்றேன். இல்லை உன் இடத்துல எங்கள் அப்பா இருந்தால் என்ன இப்படி வேலை வச்சுக்க வைக்க இந்த டைம்ல என்ன வச்சிருக்க மாட்டார்.
நீ ஏன் சொல்லுது நியாயமா?
வாஸ்தவம் தான். ரொம்ப ஃபீல் பண்றீங்கல்ல?
ஆமா.
அப்பாட்ட கொடுங்க. இப்போ சாப்பிட உட்காருறீங்க, மிளகாப்பொடி என்ன தான் இருக்குது, ஆனால் நல்லா சாப்பிடணும் போல ஒரு ஃபீல் ஆகுது. எப்போ ஒரு சட்னி அரைச்சு கூட அப்படின்னு கேட்டிருக்கீங்களா இல்லையா?
கேட்டிருக்கேன்.
உங்கள் அப்பாவும் கேட்டிருக்காராமா? அவர் நான் முடியாது, நீ இருக்கிறத சாப்பிடு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. உடனே அவர் சொல்கிறாரு, எங்கள் அம்மா இருந்தால் இப்படி செய்வாங்களா அப்படின்னு கேட்குறாரு.
அப்போ நான் அம்மா கிட்ட தான் கேட்கணும்னு சொல்லியிருப்பேன்.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
ஆனா அதுக்காக ஒன்றும் தயக்கம்லாம் காட்டுறது இல்ல.
இதுக்கெல்லாம் சிரிக்க கூடாது, அழுகணும், வெக்கப்படணும்.
எனக்கு வெக்கம் வரலையே.
வரலையா?
வராது.
அது ஏன் அப்பாவை இழுத்துக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
ஒன்றும் பண்ண முடியாது சார், அப்படியே வளர்த்துட்டாங்க.
அப்படியே வளர்த்துட்டாங்கன்னா எப்படி? கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ஆனாலும் நீ போயிட்டு என்னை பத்தியே பேசிட்டு உங்க அப்பா வளர்த்தாரா?
நீ என்னடா இவ்வளவு டெவலப் பண்ற? நான் எப்ப அப்படி சொன்னேன்?
நாலு கடைக்கு ஏறி இறங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் போயிட்டு ஒரு பூ வாங்கிக்கோமான்னா மூணு கடையில கேட்டுட்டு நாலாவது கடையில தான் வாங்குறாங்க. என்னன்னாமா அப்பா இந்த மாதிரி நாலு கடையில கேட்டு சொல்லியிருக்காரு, ரேட்டு விசாரிச்சு வாங்க சொல்றாரு.
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இதை வரவேறுங்க. ஏங்க எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிக்காருங்க அவரு.
ஒரு அப்பா ஒரு பொண்ணை அம்மா அவசரப்படக்கூடாது, காசை செலவு பண்றப்ப நிதானமா இருக்கணும், ஒரு இடத்துக்கு ரெண்டு இடம் விசாரிச்சு செய்யணும் போகணும்னு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. இது ஒரு நல்ல வளர்ப்பு.
என்ன ரொம்ப புகழாதீங்க சார்.
ஸோ அப்பா எங்களை அந்த மாதிரி வளர்த்துருக்காங்க கஷ்டப்பட்டு. நாங்கள் வந்து நெசவாளி குடும்பம் சார். ஒவ்வொரு இழையும் வந்து நெய்யும் போது அதனுடைய வழி தெரிஞ்சு வளர்ந்தவங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் நாலஞ்சு கடை ஏறி பார்த்து வாங்குறதுல தப்பு கிடையாது.
உன்னை உங்க அம்மா அப்பா நன்னா வளர்த்துருக்கா, மரியாதையும் நாகரிகமும் தெரிஞ்சிருக்கும் உனக்கு.
எனக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம் சார். இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ்ல இந்த மாதிரி இருக்கிறாங்க, நான் நினைக்கிறேன்னு வாழப்படுறேன். நான் எதிர்பார்த்தது வேற, நடக்கிறது வேற மாதிரி இருக்கு சார்.
இது நல்ல விஷயமா இருக்கே.
கரெக்டா.
நல்லா சொல்றேன்.
அப்பா வராங்க, இந்த மாதிரி வந்து செக்கப்க்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா கூட செக்கப்க்கு வராங்களா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூடலாம் இருக்கலாம் மாட்டார் சார். வேலைக்கு தான் கிளம்பி போவார்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ஐயோ, பசியோட இருக்கீங்களா? நான் வேணா போய் ஆப்பம் சுட்டு எடுத்து தரவா?
அட நோ நோ பிஸி.
ஆஸ்பத்திரிக்கு வரப்போக இருந்துகிட்டு இருந்திருக்காருன்னா நீங்களே ஒரு இனிஷியேட் பண்ணி தானே அதை பார்க்கணும்
சார். ஆனா எந்த முறை பொண்ணு பார்க்க வராரு, என்ன ஸ்கூலுக்கு போறாருன்னு எனக்கு எப்படி தெரியும்?
இல்லைங்க, அது எப்படின்னு கேட்டா நீங்க கொஞ்சம் மாப்பிள்ளை முறுக்கிலே பேசுற மாதிரி இருக்கு.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா? பாருப்ப.
இப்போ அவர் கார் வச்சிருக்கன்றதுனால இவர் கொஞ்சம் பார்த்தா இவங்களுக்கும் ஆறுதலா இருக்கும்ல சார். சரி நம்ம மாப்பிள்ளை நம்மளுக்கு பாக்குறாங்க போறாங்க அப்படின்ட்டு இவங்களுக்கு ஒன்று இருக்கும்.
உங்க அம்மா எங்க இருக்காங்க?
இங்க சென்னையில தான் அவங்க ஒரு தனியாக ஒரு அங்க இருக்காங்க.
சரி, அவங்கள ஆஸ்பத்திரி கூட்டு போறது நல்லது கெட்டதெல்லாம்
இல்ல, அவங்க தான் போறாங்க வராங்க. என்னால முடிஞ்ச அப்ப நான் கூப்பிட்டு போயிட்டு வருவேன்.
அவங்க அம்மா அப்பாவுக்கு அதானமா பண்றாரு.
பிள்ளையாரே பெருச்சாலையில சவாரி பண்ணிக்கிட்டு இருக்காரு, பூசாரிக்கு புல்லட்டு கேக்குதாக்கும் புல்லட்டு.
கார்ல உங்களை கூட்டு போனது இல்ல?
இல்ல, நான் கூப்பிட்டு போனதே இல்ல.
நீங்க சென்னையில எப்பயாவது வெளியில போறீங்கல்ல, அப்பா அவங்க அம்மா அப்பா கூட்டு போயிருக்கீங்களா?
இல்ல சார்.
நீங்க அதுக்கு சொல்லணும். இப்போ அவங்க பில்டிங் வேலை பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ ஹெல்த் ஹசார்ட் இருக்கும், அப்போ அந்த கார் அதுக்கு யூஸ் பண்ணுமா இல்லையா? அதுக்கு நீங்க எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணிருக்கீங்க வர? இல்லை. அப்போ அது மியூச்சுவல் தானமா?
இங்க பாரு, ஏதாச்சும் ஒரு பக்கம் ஆட்டு, ஒண்ணு இப்படி ஆட்டு, இல்லைன்னா அப்படி ஆட்டு, எல்லா பக்கம் ஆட்டுனா எப்படி புரியும்?
நியாயப்படி பார்த்தா உரிமை அடே கார் எடுத்துட்டு வாடான்னு சொல்ல வேண்டிய ஆள் யாரு?
அவங்க அப்பா.
அவங்க அப்பா அம்மா. ஆனா உங்க அப்பா கேட்கலாங்கிறது அவ்வளவுதான். புரிஞ்சுங்க.
புரிஞ்சதா?
நான் முட்டை மட்டும் தான் சாப்பிடுவேன் சார். மற்ற சிக்கன் மட்டன்லாம் நான் சாப்பிட மாட்டேன். அந்த எக்கை சமைச்சு கொடுனா எங்கள் அப்பா அம்மா எக்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட மாட்டாங்க. செஞ்சு கொடுக்குறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
மெல்ல வேணாம் சொல்லு.
சொல்றேங்க.
எனக்கு பிடிக்கலைங்க சார்.
உங்களுக்கு பிடிக்கலாம், நீங்க சாப்பிடாதீங்க
சார். எனக்கு வந்து என்னன்னா அப்பா பண்றது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறதையே நான் பழக்கப்பட்டு அப்படியே வளர்ந்ததுனால அப்படியே நம்புறேங்க சார்.
இது ஆனா டேட் லிட்டில் பிரின்சஸ். ஆனா எனக்கு என்ன புரியலன்னா உங்க அப்பாவுடைய கொள்கைகளெல்லாம் ஏன் உங்க கணவர் ஏத்துக்கணும்? எனக்கு அது புரியல.
ஓகே, உயர்ந்துடலாம். எப்படி அது திருப்பி செய்யுங்க சார். Okay, super.
அவங்க வீட்டில் நானும் சமைக்கிறாங்களா இல்லையா?
செய்வாங்க, சாப்பிடுவாங்க சார். நான் அந்த உணவு சுதந்திரத்தை வந்து யாருக்கிட்டும் பறிக்க கூடாதுன்ற கொள்கையில இருப்பேன் சார்.
எனக்கு என்ன பண்ண, இதுவும் அப்பா தானமா சொல்லி கொடுத்துருக்காரு.
திங்காத, கேட்டதுக்கு பதில் சொல்லு.
திங்கிறனா?
சாப்பிட வேண்டாம்னு நான் சொல்லலைங்க சார். இது வந்து நான் சாப்பிட மாட்டேங்கிறது என்னோட கருத்து. நீங்க சாப்பிடுங்க, ஆனா வீட்ல வேண்டாம், ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கிற இடத்துல வேண்டாம்னு தாங்க சார் நான் சொல்றேன்.
அந்த வீடு அவரோட வீடும் தானே?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
நான் உங்களை சாப்பிட வேண்டாம்னு சொல்லல. ஒருத்தர் சாப்பிட்டு ஒருத்தவங்க சாப்பிடாம அப்படின்னு இருக்க கூடாது.
ஆமா, ஒருத்தவங்க சாப்பிட்டு ஒருத்தவங்க சாப்பிடாம ஏன் இருக்கணும்? நீங்களும் சாப்பிடுங்க. நீங்க எங்க இருக்கீங்க?
ரெண்டு சந்து தள்ளி அப்படிதான் சார்.
அதாவது அவங்க வீட்ல இருந்து ரெண்டு சந்து தள்ளி.
ஆமா சார்.
அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு ரெண்டு சந்து தள்ளியா?
ஆஹா, எங்க அப்பா.
அது தெரியும், அதுக்கு தான் நான் கேட்டேன்.
ஏன்னா இந்த மாதிரி அயோக்கியத்தனமானங்கள் செய்வாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அவங்கள பத்தி தெரியும் எங்களுக்கு.
ஆமா, நீங்க அதிர்ச்சியா இருந்துச்சு. இது என்ன தமிழ்நாட்டிலே இல்லாத புது பழக்கமா இருக்கு. பையனோட வீட்டுக்கு பக்கத்துல தனி குடுத்தனம் போறது நம்ம பண்பாடே இல்லையே.
அப்படித்தான் தெரிஞ்சுக்கலாம்.
ஃபோன் பண்ணா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு.
இப்போவும் உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி உங்க அப்பாவை வேலை வாங்கிட்டு இருக்கீங்க.
அப்படி இல்லை,
அப்படியும் சொல்லலாம்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
காலையில வந்து அவர் தான் காஃபி போட்டு கொடுத்து எழுப்பி விடுவாரு. ஸோ அதே மாதிரி நம்ம கிட்ட எதிர்பார்க்கறாங்க சார்.
என் வீட்டில் பண்ணது வந்து அதை பொண்ணு அங்க எதிர்பார்க்கறா.
சரி,
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
ஒரு பால் பாக்கெட் வாங்குறது கூட அப்பாவுக்கு ஃபோன் பண்றது, முட்டைக்கு போய் அப்பாவுக்கு ஃபோன் பண்றதெல்லாம் என்ன ஏத்தாப்புல தான் கடை இருக்கேன்.
பழக்கமே இல்லை சார், நான் போய் வாங்கினதே இல்லையே.
ஐயோ, எப்படி வளர்த்துருக்காங்க. சொல் சொல் சொல்.
எனக்குமே எங்க வீட்டுக்கார் பண்ணணும்னு ஆசை இருக்கும்ல சார். அப்பாவும் பண்ணி நம்மள நல்லா பாத்துக்கிட்டாங்க, அதே மாதிரி வீட்டுக்காரும் பாத்துப்பாங்க.
அதை அம்புட்டையும் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிடுற. என்ன
இந்த இதுல எந்த விஷயம் கஷ்டமா இருக்கு உங்களுக்கு?
என்ன போய் கடைக்கு போய் நீயே வாங்கிக்கோ, நீயே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றேன்.
இது டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் இல்ல, லேசி பிரின்சஸ்.
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா? துவச்ச கையோட வந்தேன் நீ. இப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான் கோயில்ல. பேச.
ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு தப்பிச்சுட்டே இருக்கீங்க. நீங்கள் உங்கள் அப்பா வழியாக ஒரு காலகட்டம் வரைக்கும் ஒரு இடத்துக்கு ஏறி வந்துடுறீங்க. இப்போ அடுத்தது உங்கள் வீட்டுக்காரர் அதை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு அதை செஞ்சுட்டு போகிறீங்க. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ மைண்டில் இந்த வேலைக்கு நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகலைன்னா இப்போ கத்த ஆரம்பிப்பீங்க. நான் எவ்வளோ வேலையை பார்க்குறது, இப்போ அது நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக
புதுசாக இருக்குது சார், வேணா பழகிக்கணும் சார். இனிமே தான் சார் பழகணும்.
பாவம், யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு.
ஸோ நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்களோ உங்கள் நண்பர்களை சந்திக்கிறப்போ அல்லது உங்கள் கல்லூரிகளில் உங்களுடைய மேனரிசம், உங்களுடைய ஸ்டைல்ஸ், அதை உங்கள் அப்பாக்களோடு நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அப்பா நிற்கணும். போஸ்ட் கொடுக்கறது சொல்லி கொடுக்க போறீங்க. எஸ், போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்க எப்படி?
நல்ல ஆக்சிடென்ட் ஒரு போஸ்ட் கொடுங்க. நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல.
பாக்கெட்ல கை வச்சுக்கோ, ஒரு ஒரு பாக்கெட்ல தலை சாச்சுக்கோ. ஆ, பாக்கெட்ல கை.
டம்மியை உள்ள இழுத்துக்க சொல்றாங்க.
என்னடா இது, பிரசவ ஆஸ்பத்திரி பக்கம் போனா கூப்பிட்டு அட்மிட் பண்ணுவாங்க போல.
சாச்சுக்கோ, தலை கொஞ்சம் சாச்சு. சரி.
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
ஏன் சரியா போஸ்ட் கொடுக்க மாட்டாரா பொதுவா?
எப்பவுமே போஸ்ட் கொடுக்க சொன்னா he will stand like this.
ஆஹா. ஜெனரலா எப்படி எல்லாம் போஸ்ட் கொடுக்கணும்? ஏன்னா இப்ப இருக்க ஜெனரேஷன் டக் டக் டக்னு போட்டோ எடுக்கறாங்க. மேபி நான் எடுக்கிறேன், உங்க அப்பாவோட சேர்ந்து நீங்க அப்படியே போஸ்ட் கொடுங்க.
அம்மா பேய் தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
அப்பா எப்பவுமே இப்படிதான், ஒரு ஸ்டிஃப் பாடி அப்படிதான் அந்த pose. Basically I want to teach him எப்படி ஸ்மைல் பண்ணணும்.
ஆ.
இ இ
எப்படி ரியாக்ட் பண்றது?
வாங்க, ரியாக்ட் பண்றதெல்லாமே கூட இப்போ கொஞ்சம் கவனமா இருக்கீங்க. சரி, ஓகே, ஏதாவது ஒரு சிச்சுவேஷன் கொடுத்து அவர் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருங்க.
நான் வந்து பாஸ் ஆயிட்டேன் அப்படின்னு உடனே அப்படியே குதிச்சு சூப்பரா சொல்லுவோம் அந்த மாதிரி.
Yes sir.
நான் பாஸ் ஆயிட்டேன்.
ஆக்சுவலா இவர் இப்ப ஓ பாஸ் ஆயிட்டியா அந்த ரியாக்ஷன் இது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சே சே.
போஸ் கொடுக்கிறது. எஸ், போஸ் கொடுக்கறதா சொல்லி கொடுங்களேன்.
கொஞ்சம் நேரம் நில்லுங்க பெரியப்பா. Smile please. கொஞ்சமா
லைட்டா சிரிடா.
இந்த பக்கம் திரும்பி.
மேல.
எங்கேயோ நீங்க வந்து ஒரு ஸ்டாரை பாக்குற மாதிரி அப்படி கொஞ்சம் மேல.
கேமரா இப்போ கேஷுவலா கேஷுவலா பாரு, கேஷுவலா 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 பாரு, இங்க பாரு, கேஷுவலா பாரு, திருட்டு போய் பார்க்குறேன். நல்லா நல்லா புரியா பாரு, நல்லா பாரு.
ஹைஃபை பண்ண சொல்லுங்க.
ஹைஃபை பண்ண சொல்லுங்க. எஸ்.
அமுகு டுமுகு அமால் டுமா. அமுகு டுமுகு அமால் டுமா.
பகவானே, நான் என்ன பாவம் பண்ணேனோ இவங்கிட்ட இப்படி படாப்படுறேன்.
நான் உங்களுக்கு ஷார்ட்டா சொல்லி தரேன் சூப்பரா. நம்ம பழைய ஸ்டைல். சார் பூ த்ரீ, அவ்வளவுதான் சார். அதான் சார் ஹைஃபை.
பல வருஷங்கள் நடத்த வேண்டிய இந்த கேஸ இந்த பையன் எப்படிடா பதினஞ்சு நிமிஷத்துல தீர்ப்பு சொல்லிட்டான்?
செல்ஃபி எடுக்கும்போது எப்படி பவுட் பண்ணணும்னு சொல்லி தருவோம்.
ஓ இல்ல இல்ல இல்ல. ஓ, இதுக்கு பேரு டங் அவுட். அப்புறம் இதுக்கு பேர் என்ன? இ போஸ். இ, இது பேரு இ.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
Mental specialist.
இன்னும் மெண்டல் ஆகலடா, அதுக்குள்ள யாரு உன்னை சொல்லி அனுப்புனா? ஆனவன நானே தேடி வரேன் போ.
நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த பவுட் இப்ப ட்ரை பண்ணுங்க. இதுல உங்க பொண்ணு சொல்லி கொடுத்தாங்கல்ல, அதான் ஒண்ணு சொல்லி கொடுத்தாங்களே அது.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
Any other expressions? Miss World போஸா? வாங்க நாலு பேர் வாங்க. This call Miss World போஸா?
நாங்க மிஸ் தென்காசி அழகி போட்டிக்கு போறோம்.
மிஸ் தென்காசியா? அது அழகிகளுக்கு இல்ல, கிழவிகளுக்கு எதுக்கு?
செல்ஃபி கத்துக்கிற ஃபர்ஸ்ட் ரூல் இது. இதுதான் வந்து இப்படிதான் செல்ஃபி போன் பிடிக்கணும்.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
சும்மா இருக்கு, சுமாரா இருக்கா? கொஞ்சம் கரெக்டா பண்ணுங்க.
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா?
ஆ, பின்ட்டாருங்க.
ஒரு தடவை தான் தவறு.
கை காலெல்லாம் உதறுது.
உதறுது.
என் கை கால்லாம் நடுங்குதுடா. நடுங்குதா? நரம்பு தளர்ச்சியா இருக்கும். நியூரோபின் மாத்திரை வாங்கி போடு.
ஒருத்தர் நீங்க சந்திக்கல, என்ன சார் எப்படி இருக்கீங்க, நீங்க கை கொடுப்பீங்க, அவ்வளவுதான். பட் இப்ப இருக்க ஜெனரேஷன் ஓகே, நம்ம ரெண்டு பேரும் ஆ கண்ணத்தோட கண்ணை ஒட்டணும் சார். என்ன சார்
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
உள்ளுக்குள்ள கொஞ்சம் சந்தோஷமா எவ்வளவு மாடர்னா அழகா நம்ம புள்ள போட்டோ எடுக்குதுன்னு தோணினாலும் லேசான ஒரு பதட்டம் அப்பாக்களுக்கு இருப்பதை இப்பவே நான் பார்க்க முடிந்தது.
பதட்டமா இருக்குல்ல?
பதட்டமா இருக்கா? என்னையா பதட்டம்?
இல்ல, உங்க முகம் ஒரு கம்பீரமா இருக்குங்க.
இருக்கு இல்ல?
இருக்கு.
இப்போ இன்னைய ஸ்டேட்டஸ்ல நீங்கள் உங்கள் மனைவியிடம் உங்கள் மகள் குறித்து என்ன புலம்புகிறீர்கள்?
கரெக்ட்பா. இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்த யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் ப்ளீஸ்.
பார்த்தாலும் சோம்பேறியாவே இருக்கா. டயத்துக்கு எழுந்திருக்க மாட்டேங்கிறா, டயத்துக்கு குளிக்க மாட்டேங்கிறா, நீ தானா ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறா. நம்ம சொல்லி கொடுத்து செய்ய வேண்டியிருக்கு. நீ கண்டிக்க மாட்டியா, கண்டிச்சு வை அவளை.
லீகலா நான் எடுத்த முயற்சி தோல்வி அடைஞ்சிடுத்தோம். அதனாலதான் இந்த பிரச்சனைக்கு இல்லீகலா அப்ரோச் பண்ணலான்னு உங்களை தேடி வந்தேன்.
நீ வந்து பறக்கிறதுலே இருக்க, என்னால உன்ன மாதிரி பறக்க முடியாது, ஓகேவா? என் எனக்கு பை பர்த் நான் வந்து சோம்பேறி ஆயிட்டேன், அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
Because basically I am சோம்பேறிங்க.
By பர்த்தே கொஞ்சம் சோம்பேறியா இருக்கீங்க.
ஆமாண்ணா, I agree.
இல்ல ஆக்சுவலா என்னன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால இப்படி ஒரு பதிலே வராது. இன்னைக்கு ரியாலிட்டி மனசுல இருக்கிறது அப்படியே சொல்றாங்க.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
ஏன்னா நாளைக்கு இந்த பூ நல்ல இடத்துல பொறிச்சு கொடுக்கணுங்க. நாளைக்கு அப்பம் பேர்ல கெட்டு போயிடக்கூடாது. நம்மளுக்கு அந்த அந்த ஆதங்கம் வேற. சொல்ல முடியாதுங்க. பத்து இடத்துல பார்த்தா ஒண்ணு வந்து விழுந்துருச்சுன்னு வச்சுக்க.
அந்த ஒண்ணுல நான் இல்ல, நீ நம்பணும்.
எப்படி தெரியும்?
எது நம்பலன்னா போன் போட்டு நீயே கேட்டுக்க.
இல்ல எப்படி நம்புறது?
கால் நைட்டு பன்னெண்டுல இருந்து ரெண்டு மணி வரைக்கும் படுக்கிறது. காலைல வந்து எட்டு மணில இருந்து ஒன்பது மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் எழுந்துக்கிறது.
நாடு எப்படி உருப்படும்? சாரி சார், எப்படி உருப்படும்? விளங்காது. எப்படி விளங்காது?
சாரி சார் சாரி
எப்படி விளங்கும்?
ஏமா என்னம்மா இவ்வளவு நேரம் தூங்குறா? சரி, இந்த வீட்டுக்கு காலேஜ்ல இருந்து வந்தால ஒரு தண்ணி எடுத்து வைக்கலாம், அந்த பாத்திரத்தை கழுவலாம், இந்த வாஷிங் மிஷின்ல துணியை போடலாம்.
அதான் இல்லைங்கிறேன். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிறேன்? வாய்ப்பே இல்லை
சார். நான் உண்மையிலே சொல்றேன், நீங்க தவறா எடுத்துக்காதீங்க.
கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
தப்பா நினைக்காத அளவுக்கு கேட்டீங்கன்னா உயிருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது.
நான் உட்காந்துருக்கிறேன், சாப்பாடு வைமான்னு சொல்லி சொல்றேன். இந்த சின்ன குழந்தை தவந்து போகும் பாருங்க. ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு குழந்தை தவந்து போய் ஏதாவது எடுக்க போகும் பாருங்க, அந்த மாதிரி போறாப்புல.
அதுக்கே அப்படி அசம்பந்தமா வேணும்?
அப்படி போல.
ஓ, உண்மையாவே தவழ்ந்து தான் போனீங்களா
சார்?
ஓ, அது ஜாலியா இருக்கு உங்களுக்கு. எப்படி தவழ்ந்து போனீங்க? வாங்க இங்க.
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்கப் பண்ணி பாக்குது.
இந்த பழக்க வழக்கங்கள் நல்ல பழக்க வழக்கமா?
அது தெரியல.
ஃபியூச்சர்ல இதை நினைச்சு நீங்க சிரிப்பீங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்கு நீங்க ஒரு நாள் போவீங்கல்ல, பக்கத்துல அந்த பையனை கல்யாணம் பண்ணி ஒரு ராஜ்னு அவன் பேருன்னு வச்சுங்களேன். ராஜ் போய் சாம்பார் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அவர் போய் எடுத்துட்டு வருவாரு.
ஓஹோ,
திரும்ப கிரால் பண்ணி சாம்பார் சட்டி எடுத்துட்டு வா. ஆ ஆ இப்படி உட்காந்தாச்சு. ஆ அப்படியே போயிட்டு சாப்பாடு திரும்ப எடுத்தாச்சு. அவ்வளோதானே சார்? சாம்பார் வந்துருச்சுல சார்.
அவ்வளவுதான்டா. இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இப்படி.
இந்த காணொலியை பார்த்து விட்டு அப்படியே போகக்கூடாது. கீழே மூணு பொத்தான் இருக்கும், அதான் அமுக்கணும். பதிவுன்னு ஒரு சிவப்பு கலரில் ஒரு பொத்தான் இருக்கும், அதை போய் அமுக்குனா தான் உங்களோட வருகை பதிவாகும். இப்போ எங்களுக்கு நாற்பதாயிரம் பதிவுகள் கிட்ட இருக்குது. நீங்கள் வந்தால் தான் ஒரு ஒரு லட்சம் பதிவாவது வரும். பதிவு பண்ணணும்.